உங்களை பார்த்தேன் கேட்கிறார், நான் உனக்கு ஒரு வேலை தர முடியாதா? நான் உனக்கு ஒரு பிஸ்னஸ் தர முடியாதா? நான் உன் பிள்ளைகளை படிக்க வைக்க முடியாதா? நான் உன் பிள்ளைகளை போஷிக்க முடியாதா? நான் உன் ஊழியத்தின் தேவையை சந்திக்க முடியாதா? எல்லாம் என்னால் முடியும். ஆனால் உன் அவிசுவாசத்தினால தான் நீ பெற்றுக்கொள்ளாமல் இருக்கிறாய். Because of your unbelief. நீ சந்தேகப்பட்டு நீ என்ன தேடாம சூழ்நிலை பார்க்கறதுனால தான் நீ பயந்து அமிழ்ந்து கொண்டிருக்கிற சூழ்நிலையில் இருக்கிறாய் ஆண்டவர் சொல்றார். இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கை படகுல பலவிதமான காற்றுகள் வந்து மோதி கொண்டிருக்கிறது. கடன் பிரச்சனை என்கிற காற்று மோதுகிறது, வியாதி என்கிற சுழல் காற்று மோதி கொண்டிருக்கிறது, திருமண பிரச்சனை என்கிற காற்று வீசி கொண்டிருக்கிறது, குழந்தை இல்லை என்கிற நிந்தை என்கிற காற்று உங்களை மோதி கொண்டிருக்கிறது, வறுமை என்கிற பெரும் காற்று மோதி கொண்டிருக்கிறது, மனிதரால் வரக்கூடிய பிரச்சனைகள், பிசாசனால் வரக்கூடிய போராட்டங்கள், இப்படி பல காரியங்கள் உங்களுடைய வாழ்க்கை படகை மோதி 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 அமிழ்ந்து விடுமோ என்று பயப்படுகிற சூழ்நிலை. நீங்கள் கலக்கத்தோடு காணப்படுகிறீர்கள். என்னமாய் முடியுமோ, என்னமாய் ஆகுமோ என்பதாய் கலங்கி கொண்டிருக்கிறீர்கள். நாங்கள் அமிழ்ந்து விடுவோமோ, நாங்கள் மரித்து விடுவோமோ, இனி அவ்வளவுதானோ என்று கலங்குகிறீர்கள். ஆண்டவர் கேட்கிறார், உங்களுடைய விசுவாசம் எங்கே? Where is your faith? நீங்க ஏன் பயப்படுறீங்க? ஏன் கலங்குறீங்க? சூழ்நிலை பார்த்து நீங்க கலங்க காரணம் என்ன? ஆண்டவர் கேள்வி கேட்கிறார், உங்களுடைய விசுவாசம் எங்கே? அதுக்கு என்ன அர்த்தம்? எந்த போராட்டம் வரட்டும், எத்தனை சுழல் காற்று வரட்டும், எத்தனை கொந்தளிப்பு வரட்டும், நீங்க விசுவாசமா இருந்தா மேற்கொள்ள முடியும். நீங்க விசுவாசத்தோடு இருந்தா ஜெயிக்க முடியும். நீங்க விசுவாசத்தோடு இருந்தா நீங்க தாண்டி செல்ல முடியும், போய் அக்கறை சேர முடியும். பாதியில நீங்க அமிழ்ந்து போக மாட்டீங்க. அதற்கு தேவன் எதிர்பார்க்கிற காரியம் விசுவாசம். என் ஊழியத்தின் ஆரம்ப நாட்களில் ஒரு நாள் நாசரத்துக்கு பக்கம் ஒரு கிராமத்தில் ஊழியத்துக்கு போயிருந்தேன். அப்போ அந்த சபை ஊழியர், சர்ச் ஒர்க்கர், அந்த உபதேசியான்னு சொல்லுவாங்கல்ல, ஐயா அங்கே ஒரு வீட்டில் கொஞ்சம் கஷ்டப்படுறாங்க, வீட்டில் ஜெபிக்கணும்னு கேட்டாங்க, ஒரு வீட்டில் ஜெபிக்கலாமா? சரின்னு சொல்லி அந்த உபதேசியார் தான் என்னை கூட்டிகிட்டு போனார். அப்போ நான் போன போது அந்த வீட்டில் ஒரு தாயார் இருந்தாங்க. அப்புறம் ஒரு சகோதரி, அவங்க மடியில் ஒரு கை குழந்தை இருக்கிறாரு. அந்த தாயார் முழங்கால் போட்டாங்க, அந்த கை அந்த கொய் குழந்தையோடு அந்த சகோதரி முழங்கால் போட்டாங்க. இன்னும் ரெண்டு குழந்தைகள்லாம் இருக்குது, சின்ன பிள்ளைகள், ஆண்கள் இல்லை, அவங்க வந்து வேலைக்கு போயிருக்காங்க வெளியில். நான் பகலில் அந்த ஐயா கூப்பிட்டு போனாங்க. அந்த உபதேசியார் நானும் இருக்கிறோம். ஜெபிக்கலான்னு முழங்கால் போட்டு அவங்க ரொம்ப துக்கமாக சோகமாக இருந்தாங்க. அந்த தாயார் சரி, முக்கியமாக அந்த சகோதரி ரொம்ப துக்கமாக இருந்தாங்க. அவருடைய மனதின் துக்கம் முகத்தில் தெரிந்தது. அப்போ ஆவியானவர் அவங்களோட பேசும்படி என்னை வழி நடத்தினார். நான் கேட்டேன், உங்கள் குடும்பத்தில் ஏதோ ஒரு துக்கம் இருக்குது, உங்களுடைய மனதை பாதிக்கிற துக்கம், நீங்கள் எதனால நீங்கள் சொல்லுங்கள், நம்ம ஜெபம் பண்ணலாம், இயேசு உதவி செய்வார் அப்படின்னு சொன்னேன்.
அந்த சகோதரி கண்ணில் கண்ணீரம் குனிந்து கொண்டு அழுது கொண்டே இருந்தாங்க. அந்த தாயார் பேசினாங்க. அவங்க தான் அவங்களுடைய மாமியார். அவங்க சொன்னாங்க, ஐயா இது என்னுடைய மருமகள், மகன் வந்து சின்ன வேலை அங்கங்கே கிடைக்கிற கூலி வேலை செய்வான் போயிருக்கிறான். ஏற்கனவே ரெண்டு குழந்தை இருக்குது, இது மூணாவது குழந்தை. ஏற்கனவே உள்ள ரெண்டு குழந்தைக்கு சரியான சாப்பாடு கொடுக்க முடியல, ட்ரெஸ் வாங்கி கொடுக்க முடியல. நாங்கள் வறுமையில் ரொம்ப கஷ்டம். அந்த மகன் போய் கஷ்டப்பட்டு வேலை செய்து ஏதோ கொஞ்சம் சம்பாதிச்சுட்டு வர்றதை வச்சு நாங்கள் ஏதோ வாழ்க்கை நடத்துகிறோம். இந்த கஷ்டத்துக்கு மத்தியில் மூணாவது ஒரு குழந்தைய ஆண்டவர் தந்துட்டார். இந்த மூணாவது குழந்தை எப்படி வளர்க்க போகிறோம்? ஏற்கனவே ரெண்டு குழந்தைகளுக்கு சரியாக உணவு உடை கொடுக்க முடியலையே, அப்போ இந்த குழந்தை எப்படி வளர்க்கிறது அப்படின்னு சொல்லி, அதனால் அந்த தாய் சொல்கிறாங்க, இந்த குழந்தைய யாருக்காவது கொடுத்துடலாமா அப்படின்னு நாங்கள் பேசி கொண்டு இருக்கிறோம். யார் மகன் மருமகள் எல்லாரும் தான் சேர்ந்து பேசுகிறாங்க. இந்த குழந்தை யாருக்காவது கொடுத்து யாராவது வளர்க்கட்டும், நம்ம குடும்பத்திலிருந்து கஷ்டப்பட போதே அப்படின்னு சொல்லி. அந்த பெற்றெடுத்த தாய்க்கு எப்படி இருக்கும்? நான் பார்க்குற அந்த சகோதரி கொஞ்சம் அழுதுகிட்டே இருக்காங்க, கண்ணீர் வடிந்து கொண்டே இருக்கிறார். உங்கள் விசுவாசம் எங்க? பைபிள் வச்சிருக்கிறீங்க, இயேசுவை விசுவாசிக்கிறேன்னு சொல்கிறீங்க, உங்கள் விசுவாசம் எங்க? நான் அவன்கிட்ட பேசினது, மரத்தை வச்சவன் தண்ணியை ஊற்றுவான்னு பொதுமக்களே ஒரு பழமொழி சொல்கிறாங்க. குழந்தை பிறந்த எத்தனை குழந்தை நானே பத்து நானே பன்னெண்டு நானே மரத்தை வச்சவன் தண்ணியை ஊற்றுவாப்பா, கடவுள் உங்களை கவனிப்பார்னு பொதுமக்கள் மத்தியில் ஒரு விசுவாசம் இருக்குது. நம்மகிட்ட ஆண்டவர் எழுதி கொடுத்துருக்கிறாருங்க, காகத்தை கவனித்து பாரு, அவைகள் விதைக்கிறதும் இல்லை, அறுக்கிறதும் இல்லை, களஞ்சியத்தில் சேர்த்து வைக்கிறதும் இல்லை, அதையே நான் போஷிக்கிறேனே, உன்னை போஷிக்க மாட்டேனா? காட்டு புஷ்பத்தை கவனித்து பாரு, அவர்கள் காலையில் பூக்குது, மாலையில் வாடி போயிடுறது, அதையே நான் அவ்வளோ அழகாக உடுத்து வைக்கிறேனே, உன்னை உடுத்து வைக்க மாட்டேனா? நாளை தூரத்தை குறித்து கவலைப்படாத. இப்படியெல்லாம் ஆண்டவர் வந்து அழகா பைபிளில் இயேசு வந்து நம்முடைய அனுதின தேவைக்காக எவ்வளவு அருமையான காரியத்தை சொல்லி வைத்திருக்கிறார். நீங்க அவரை விசுவாசிக்கலையா? அவருடைய வசனத்தை விசுவாசிக்கலையா? இந்த குழந்தையை கொடுத்த ஆண்டவர் அந்த குழந்தையை போஷிக்க உடுத்து வைப்பதற்கான ஆசீர்வாதத்தை தருவார் என்று அவரை நீங்க நம்பக்கூடாதா? உங்க விசுவாசம் எங்க? அந்த தாயார் அமைதியாய் அழுதார்கள். எத்தனை குழந்தைன்னா என்னங்க, பத்து குழந்தையை ஆண்டவர் தரட்டும். அந்த குழந்தையை போஷித்து உடுத்து வைத்து ஆசீர்வதித்து வளர்த்து கொடுக்கிற வல்லமை உள்ள தேவன் அவர். முப்பது லட்சம் பேருக்கு ஆகாரம் கொடுத்து வனாந்தரத்தில் நாற்பது வருஷமாய் குறையில்லாமல் நடத்திய ஆண்டவர் அவர். எங்க உங்க விசுவாசம் அவர் மேல? அவர் சொல்லலையா அவங்களுக்கு? இல்லை மூணாவது குழந்தை பிறந்தா என்னால் காப்பாற்ற முடியாது, ஏதோ ரெண்டு குழந்தைன்னா ட்ரெஸ் எல்லாம் தர முடியும், சாப்பாடு தர முடியும், மூணாவது குழந்தையா இதுக்கு மேலே என்னால் காப்பாற்ற முடியாத, பரலோகத்தில் பணம் எல்லாம் இல்லை அப்படின்னு சொல்லுவாரா?
என்ன நினைக்கிறோம் நம்ம? ஆண்டவரை பற்றி என்ன நினைத்திருக்கிறோம்? என்ன விசுவாசம் அவர் மேல வச்சிருக்கிறோம்? உங்களுடைய வறுமை, உங்களுடைய கடன் பிரச்சனை, உங்களுடைய பண பிரச்சனை, உங்களுடைய குடும்பத்தின் நெருக்கம், அந்த சுழல் காற்று, புயல், அந்த பெரிய அலைகள் எழும்பி அமிழ்த்து விடுற மாதிரி காணப்படுகிறது. இதெல்லாம் பார்த்து பயந்துட்டீங்களா? இதையெல்லாம் அடக்கி அமைதல் படுத்தக்கூடிய ஒருவர் அதே படகுல உங்களோட இருக்கவில்லையா? உங்க குடும்பத்தில் அவர் இல்லையா? உங்களுடைய வாழ்க்கையில் அவர் இல்லையா? உங்களை போஷிக்கிறவர், உங்களை உடுத்து வைக்கிறவர், உங்களுடைய தேவைகளை சந்திக்கிறவர், உங்கள் மேல் அக்கறை உள்ள ஒரு தேவன் உங்களுடைய தலையின் மயிரை கூட எண்ணி வைத்திருக்கிறாராம். அவ்வளவு கரிசனையுள்ள ஒரு தகப்பன் உங்களுக்கு இல்லையா? பின் எங்க போச்சு உங்களுடைய விசுவாசம்? அதை தான் ஆண்டவர் கேட்கிறார். இன்றைக்கு சொல்லுங்க, நான் விசுவாசிக்கிறேன் ஆண்டவரே, உம்மை நான் விசுவாசிக்கிறேன். பிரச்சனை, போராட்டம், தேவை, நெருக்கத்தில் என்ன செய்யறதுன்னு கலங்குனீங்க, விசுவாசிங்க அப்படின்னு ஆண்டவர் பேசியிருக்கிறார். நீங்கள் விசுவாசித்தா அற்புதத்தை பெற்றுக்கொள்ள முடியும், சுகத்தை பெற முடியும், விடுதலை பெற முடியும், ஆசீர்வாதத்தை பெற முடியும். இயேசுவின் மேல் வைக்கிற விசுவாசம். விசுவாசிக்கிறீங்களா? விசுவாசத்தோடு இப்போ ஜெபிக்கலாமா? நான் விசுவாசிக்கிறேன், உங்களோடு கூட சேர்ந்து உங்களுக்கு இன்றைக்கு அற்புதம் நடக்கும். அப்போ விசுவாசத்தோடு ஜெபிக்கும் போது இப்போவே இயேசு உங்களை தொடுவதை உணர முடியும். சுகமாவீங்க, விடுதலையாவீங்க. நீங்கள் கேட்டுக்கொள்ளுகிற காரியத்தில் அற்புதம் நடக்கும். என் கூட சேர்ந்து விசுவாசத்தை ஜெபிக்கிறீங்களா? நம்ம ஜெபிக்கலாமா? ஜெபிக்கலாம். தகப்பனே, நாங்கள் உம்மை விசுவாசிக்கிறோம், உம்முடைய வல்லமையை விசுவாசிக்கிறோம், உம்முடைய அன்பை விசுவாசிக்கிறோம், நீர் அற்புதங்களின் தேவன் என்பதை விசுவாசிக்கிறோம். எங்கள் ஜெபத்தை கேட்கிறீர், பதில் தருகிறவர் என்பதை விசுவாசிக்கிறோம். இதோ இந்த பிள்ளைகளோடு இணைந்து நான் அவர்களுடைய அற்புதத்திற்காக ஜெபிக்கிறேன். வியாதிப்பட்ட பிள்ளைகள் எனக்கு சுகம் வேண்டும், எனக்கு ஒரு விடுதலை வேண்டும் என்று ஜெபிக்கிறாங்களப்பா. விசுவாசமுள்ள ஜெபம் பிணியாளியை ரட்சிக்கும், சுகமாக்கும் என்ற வார்த்தையை விசுவாசித்து நான் ஜெபிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் சகல நோய்களும் விலகுவதாக. இந்த நோயின் வல்லமைகள் இயேசுவின் நாமத்தில் அழிக்கப்பட்டு போவதாக. அந்த பிசாசின் கட்டுகள் இயேசுவின் நாமத்தில் விலகி போவதாக. இந்த நிமிஷம் அற்புதமான சுகம் இந்த பிள்ளைகளுக்கு உண்டாகட்டும். அவருடைய சரீரங்களில் சுகமளிக்கிறமுடைய வல்லமை இறங்கட்டும். நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தில் அவருடைய தேவைகள் சந்திக்கப்படட்டும், அவருடைய குறைவுகள் நிறைவாக்கப்படட்டும், அவர்களுக்கு வழிகள் திறக்கப்படட்டும். எந்த காரியத்தில் அற்புதம் வேண்டுமென்று இந்த பிள்ளைகள் ஜெபிக்கிறார்களோ, இன்றைக்கு இப்பொழுது ஒரு அற்புதம் நடப்பதாக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஒரு அற்புத மாற்றம் உண்டாவதாக. இவர்கள் பயப்படுகிற காரியங்கள் மாறட்டும், வழிகள் திறக்கப்படட்டும். ஒரு அற்புத மாற்றத்தை இன்றைக்கே காண செய்யும். நாங்கள் விசுவாசிக்கிறோம். உம்முடைய பிள்ளைகளோடு இணைந்து நானும் விசுவாசிக்கிறேன். எங்களுடைய விசுவாசத்தை நாங்கள் அறிக்கையிடுகிறோம். இயேசுவின் நாமத்தில் விசுவாசத்தோடு ஜெபித்து அற்புதங்களை பெற்றுக்கொள்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, இயேசு ஜெபத்தை கேட்டார். விசுவாசிக்கிறீங்களா? ஜெபத்தை கேட்டான்னு அர்த்தம், பதில் தந்து விட்டார் என்று அர்த்தம். இப்போ உங்களுடைய அற்புதத்தை எதிர்பாருங்கள். Expect your miracle by faith. விசுவாசத்தோடு உங்களுடைய அற்புதத்தை எதிர்பாருங்க. நீங்கள் ஜெபிச்ச காரியத்தில் இன்றைக்கே மாற்றம் ஆரம்பித்து விடும். நீங்கள் அற்புதத்தை காண்பீங்க. ஆமென்.